அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒன்றியம் நகரம் பேரூர் கழகம் தலைமை கழக நிர்வாகிகள் மகளிர் அணி சகோதரிகள் அனைவரும் சேர்ந்து பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மாதிரிதான் என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் மறைவுக்கு பிறகு எனக்கென்று எந்த ஒரு நாளும் கிடையாது ஏன்னா கேப்டன் மறைந்த அன்னைக்கு என்னுடைய பர்சனல் உடைய விருப்பு வெறுப்பு எல்லாமே அன்னைக்கு முடிஞ்சிருச்சு நான் எவ்வளவோ சொன்னேன் இந்த விழாவெல்லாம் வேணான்னு இருந்தாலும் அவங்களுடைய அன்பு கட்டளை எல்லாரும் எங்களுக்காக நீங்கள் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய சென்னை மாவட்ட கழக செயலாளர்கள் இன்னைக்கு இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் தமிழகத்தில் இருந்து வந்த அத்தனை மாவட்ட கழக செயலாளர்கள் எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் துறை செயலாளர்கள் பாட்சாஜி சுதீஷ் அதே மாதிரி அனைத்து ஒன்றியம் நகரம் பேரூர் கழகம் இலைக்கழகம் எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க இந்த பிறந்தநாள் விழாவின் மூலமாக கேப்டன் எங்களுக்கு எப்போதுமே சொல்லிக் கொடுத்தது போல ஒரு விழா என்றால் நம்மால் ஒரு நூறு குடும்பத்துக்காவது உதவி செய்யணும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த வகையில் இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே அனைத்து மாவட்டங்களிலும் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் அதே போல கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுகிறது அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பல்வேறு வகையான உதவிகளை இன்னைக்கு மக்களுக்கு கொடியேற்றுதல் மூலமாகவும் நல உதவிகள் வழங்கியும் இந்த பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு முழுக்க எங்க நிர்வாகிகள் கொண்டாடுறாங்க அதனால இந்த புகழ் எல்லாமே கேப்டனுக்குரியது எனக்கான புகழாக நான் என்னைக்குமே நினைக்க மாட்டேன் இந்த புகழ் எங்கள் கேப்டனுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இந்த புகழ் எங்கள் கேப்டனுக்கு சமர்ப்பிக்கிறேன் இந்த புகழை எங்கள் கேப்டனுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் கேப்டன் வந்து இன்னைக்கு தெய்வமாக இருந்து எங்களை எல்லாம் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு எனவே இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்கள் பத்திரிகை சகோதரர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன் அது மட்டும் இல்ல இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே வந்து என் கூட இருந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணுன்றதையும் உங்கள் சகோதரியாக நான் பணிவோடு உங்க எல்லாருக்கிட்டே நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வெயிலின் கடுமை அதிகமாக இருப்பதால் நீர் மோர் பந்தல் எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஓபன் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு நம்ம வீட்டுக்கிட்ட சுதீஷ் வீட்டுக்கிட்ட தலைமை அலுவலகத்தில் சென்னையில் பல்வேறு பகுதி வார்டு வட்டம் எல்லாத்திலையும் இன்னைக்கு வந்து நீர்பந்தல் ஓபன் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க மக்களின் தாகத்தை தீர்க்க இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்க அனைவர்கிட்டமே தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க ஏதாவது எந்த கேள்வி கேட்கணும்னா கேளுக்கும் நன்றி நன்றி பத்திரிகையாளர் சபை நன்றி சொன்ன எல்லாருக்கும் என் நன்றிகளை நான் தெரிவித்துக் எந்த வழியோ அதே வழிதான் எந்த மாற்றமும் கிடையாதுங்க சரிங்களா அவர் எங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு எங்களை எல்லா வகையிலும் வழி நடத்தியிருக்காரு கேப்டன் மறைந்து இப்ப ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது இன்னும் அந்த துயர்ல இருந்து உண்மையிலேயே நான் வெளியே வரல பட் எல்லா டைமும் நான் வந்து அழுதிட்டே இருந்த என்ன நம்பி இருக்கிற எங்க நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு நான் வந்து உறுதுணையாக நின்று அவர்களுக்கு தைரியம் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன் அதனால உண்மை நிலை இதுதான் நிச்சயமாக அவர் எங்களுக்கு கொடுத்த அந்த வழியில வறுமை ஒழிப்பு தினமாக இனி வரும் காலங்களில நிச்சயமாக செய்வோம் அதற்கான துவக்கமாக இன்றைக்கே பல நலத்திட்ட உதவிகளை நாம் வழங்கியிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம் நாங்கள் எப்போது

மனப்பூர்வமாக பிறந்தநாள் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களும் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் முன்னாள் கவர்னரும் என்னுடைய சகோதரியும் ஆகிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அன்பு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அதே போல எல்லாருமே அந்த வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க அவங்க எல்லாருக்குமே இந்த பிரஸ் மூட் மூலமாக என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் அன்பு சகோதரர் சைதை துரைசுவாமி அவர்கள் என்னுடன் தொலைபேசியிலே நேரடியாக பேசி எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு இன்னும் நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருக்காங்க நாளைக்கு முழு விவரமாக எல்லாரும் வாழ்த்து சொன்ன அத்தனை பேருடைய பெயர் பட்டியலோடு அவர்களுக்கு நன்றி சொல்லும்போது போது பத்திரிகையாளர்களுக்கும் அதை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் வந்து எப்பவுமே அவங்க தெரிவிக்கிறது தான் ஏன்னா அண்ணன் அருண் வேலுமணி அவர்களும் பாஜக அண்ணாமலை என்னுடைய சகோதரி தமிழிசை இது வந்து யூஸ்வலா எப்பவும் விஷ் பண்றது அதனால இந்த வகை இந்த வாட்டியும் அவங்க விஷ் பண்ணியிருக்காங்க அவர்களுடைய வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் அது அதுக்கு நான் தெளிவான பதில வந்து இதோட மதுரை ஏர்போர்ட்லையும் பழனியிலையும் நான் சொல்லியிருக்கேங்க நல்லா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இரண்டாயிரத்தி ஆறு எங்களுடைய தேர்தல் அறிக்கை புத்தகம் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்து வச்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி ஆறு சற்றேறக்குரிய பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த தேர்தல் முதல் தேர்தல் அறிக்கை இதுல நிறைய விஷயங்களை இந்த முறை பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது அதற்காக தேமுதிக சார்பாக நாங்கள் வந்து இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறோம் நான் எதெல்லாம் முக்கியமானது என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க மிக முக்கியமாக விவசாயிகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து புதிய டெக்னாலஜி பிரகாரம் அவங்க விவசாயத்தை முன்னெடுக்க ஜப்பான் சைனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை ஐந்தாயிரம் விவசாயிகளை அழைத்து செல்வதாக இந்த பட்ஜெட்டில் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது அதை நாங்கள் வரவேற்கிறோம் அதே மாதிரி எப்பவுமே நமக்கு மதிய உணவு சத்துணவு தான் இருந்தது காலை உணவு திட்டம் கிடையாது இது வந்து நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு காலை உணவையும் இந்த அரசு கொடுத்தது அந்த சொன்னதுனால அதற்கும் நாங்க வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கோம் அது தமிழ்நாடு முழுக்க முதியோர்களுக்கு இல்லம் அமைத்து கொடுப்பது அதுக்கும் நாம நம்ம மேனிபெஸ்டோல இருக்கு அதே மாதிரி நம்ம பார்த்தா இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த தேர்தல் அறிக்கையில பத்தொன்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம் இது இந்த தம் நம்ம ஏதோ அரசியல் நான் ஒரு வரவேற்புனா உடனே நீங்க தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது ஏற்கனவே ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் அப்படின்னு கேப்டன் சொல்றது டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்திய போது கெஜ்ரிவால் அவர்களுக்கு நாங்கள் அதை வரவேற்று நன்றி சொல்லியிருக்கிறோம் அதே போல ஆந்திர பிரதேசிலும் கேப்டனுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து பல திட்டங்களை அறிவித்தபோது நமது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கும் நாங்க தேமுதிக சார்பாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்காக எங்கள் நன்றிகளை நாங்க அப்போ தெரிவிச்சிருக்கோம் அந்த வகையில் தேர்தல் அறிக்கையில் வந்ததை பட்ஜெட்ல சொன்னதுனால தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வந்து வரவேற்பதாக நாங்க சொன்னோம் அப்படியே நீங்க வந்து இதை அரசியல் ஆக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதில் எந்த அரசியலும் எந்த உள்நோக்கமும் கிடையாது இதுதான் உண்மை அப்படி பார்த்தா நேற்று அன்பு சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பாஜக வந்து நேற்று மதுவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டார்கள் எல்லா தலைவர்களும் அப்போ திமுக கூட்டணியில இருக்கின்ற நமது திருமாவளவன் அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு உடனே கூட்டணி மாறுதா இது வந்து அடுத்த கூட்டணிக்காக அப்படின்னே நீங்க வந்து ஒரே போக்கஸ்ல பாக்காதீங்க ஒரு நல்ல விஷயம் நடந்தா நம்ம வந்து வரவேற்கிறோம் அதே தவறுகள் நடக்கும் போது அதை சுட்டிக்காட்டவும் செய்கிறோம் இதுதான் உண்மை நிலை அதனால இன்னைக்கு அண்ணன் இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நேற்று சட்டசபையில் பேசியிருக்காங்க அதே போல அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் இபிஎஸ் பேசியிருக்காங்க இதெல்லாம் வந்து நட்பு ரீதியாக இது கலந்து பேசிக்கிறது தான் அதனால ஒவ்வொரு வார்த்தைக்குமே நீங்க அதன் பின்னாடி அரசியல் இருக்கிறது கூட்டணி மாறுகிறதா அப்படின்றத நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க உண்மை நிலை எங்கள் தேர்தல் அறிக்கை புத்தகத்திலே வந்த அந்த திட்டங்களை அறிவித்ததாக தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்கிறது

தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியை அவர்கள் மத்திய அரசு குறைத்தாலும் உறுதியாக தேமுதிக தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தமிழக அரசுடன் நாங்கள் நிச்சயமாக சேர்ந்து அதை எதிர்ப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கிறேன் ஒரு வருஷம் இருக்குது அது இன்னைக்கே நான் சொல்லிட முடியாது இன்னும் அடுத்த பிறந்த நாள் வரப்போகுது அடுத்த மார்ச் பதினெட்டு அன்னைக்கு இந்த கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான தெளிவான பதில் சரிங்களா அதனால இன்னும் ஒரு வருஷம் இருக்கு கொஞ்சம் அப்படியெல்லாம் கிடையாது நான் ஒரு விஷயம் தெளிவா தான் இருக்கும் சரிங்களா முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்கள் அங்கம் வகைக்கும் கூட்டணி வெற்றி பெறும் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதனால நீங்க வந்து அதை வந்து இட்டு கட்டி அதை எதா ட்விஸ் பண்ணணும் நினைச்சீங்களா அந்த குழப்பத்திற்கெல்லாம் நாங்க இல்லை நாங்க தெளிவா இருக்கோம் சரிங்களா அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினெட்டு என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அதை நான் உறுதியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் ஒவ்வொரு கூட்டணி அந்த அது தலைமை பொறுப்பில் இருக்கு அவங்க கிட்டதான் இதை நீங்க கேட்கணும் புரியுதுங்களா இந்த கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவா இருக்கோம் எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சி எங்க கட்சியினுடைய பயணத்தை தான் முன்னெடுத்து உழைத்து கொண்டிருக்கிறோம் ஏப்ரல் மாசத்துல செயற்குழு பொதுக்குழு தருமபுரி மாவட்டத்துல நாங்க கூட்ட இருக்கிறோம் பல முக்கியமான பதவிகள் நிறைய அன்னைக்கு அறிவிக்க இருக்கிறோம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவிக்க இருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டிகளை அமைத்து இந்த கொடிநாள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில்வர் ஜூப்ளி இயர் என்பதால் தமிழகம் முழுவதும் கொடிகளை ஏற்றி எங்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம் இல்ல ஒரு விஷயங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் டாஸ்மாகை எதிர்ப்பது எல்லா கட்சியும் தான் பண்றாங்க அதுல நாங்கள் தேமுதிகவும் அதுல எதிர்த்திருக்கோம் அதுல மாற்றுக்கிறது கிடையாது ஆனா கைது பண்ணுவது தமிழக அரசு செய்து கொண்டிருக்காங்க உரிமையை பேசுவதற்கு அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க ஒரு இடத்தை கொடுங்க யாருமே யாருமே என்பதை தடுக்குவது தவறான ஒரு விஷயம் எல்லாருக்கும் உரிமை உண்டு இது ஜனநாயக நாடு ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடை நிச்சயமாக அவங்க சொல்வதற்கு அவங்களுக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படி ஒண்ணு நீங்க அதான் அண்ணன்ட்ட கேளுங்க ஏன்னா இந்த இல்லைங்க இந்த கூட்டணியின் தலைமை யாரோ அவங்க கிட்டதான் இதை கேள்வி கேட்கணும் அப்படி எந்த ஒரு கிடையாது நாங்க எல்லாம் தான் இருக்கிறோம் இப்போ கூட அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய மகன் திருமணம் சுதீஷ் போனாரு பாட்சாதி போனாரு விஜய பிரபாகர் கலந்துகிட்டாரு அதெல்லாம் எதுவும் கிடையாது சரிங்களா போது திமுக கூட்டணி வந்து வலுவான போராட்டங்கள் அதனால அது ஒவ்வொரு கட்சியின் நிலைப்பாடுங்க இப்ப நாங்க தேமுதிக சார்பாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் இப்ப எல்லா கட்சியும் சேர்ந்து நடத்தணும்ன்ற நிலைப்பாடு இன்னும் நாங்களும் எடுக்கல அந்த வகையில் பிஜேபி அதை நினைக்கல அந்த மாதிரிதான் அதிமுகவும் அவங்களுக்கான ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க அதுக்கான நேரம் வரும்போது சேர்ந்து நிச்சயமாக செய்வோம் என்பதும் ஒருங்கிணைந்த

மட அண்ணன் என்றும் வேடையையும் வந்தனி வடங்கும் கடியும்